ஹாய், எல்லாருக்கும் வணக்கம். மாடி தோட்டத்தில் சின்ன வெங்காயம் எப்படி வளர்க்கலாம் அப்படின்றத பற்றி பார்க்கலாம் இந்த வீடியோவில். அதுக்கப்புறம் அந்த சின்ன வெங்காயத்தை வந்து நான் அறுவடை பண்ணியிருக்கேன், அதையும் காமிக்கிறேன். இந்த தோட்டம், மாடி தோட்டம் வந்து என்னோடய டெரஸில் இருக்குது, மேல் மாடியில் இருக்குது. ஃபஸ்ட் ஃப்ளோரில் கொஞ்சம் தொட்டிங்க செடிங்கெல்லாம் வச்சுருக்கேன். அங்கே வந்து பூச்செடிங்கெல்லாம் கொஞ்சம் இருக்கும். இந்த மேல் மாடியில் வந்து நான் காய்கறிங்களை மட்டும்தான் போட்டு வச்சுருக்கேன். கொஞ்சம் பூச்செடிங்களும் இருக்கும். இந்த சின்ன வெங்காயம் வந்து நம்ம மாடி தோட்டத்தில் வளர்க்குறது வந்து ரொம்பவே ஈஸி. ரொம்ப பூச்சி தாக்குதல்லாம் வராது. இந்த சின்ன வெங்காயத்தை வந்து நான் ஆடி மாதம்தான் ஒரு 6 சின்ன வெங்காயம் மட்டும்தான் ஊனி வச்சேன். அதுலேருந்து ஒரு 1/4 கிலோவுக்கு மேலேயே வந்து எனக்கு 1/4 கிலோ இல்லைனா அரை கிலோவுக்கு மேலேயே அறுவடை கிடச்சிருக்கும். இது எப்படி வளர்க்கலாம் அப்படின்றத பார்க்கலாம். நீங்கள் ரெண்டு வாரத்துக்கு ஒரு முறை இந்த தொழு உரம் இல்லைனா கிச்சன் கம்போஸ்ட் இருந்தால் அது ஒரு 2 கைப்பிடி மண்ணில் வந்து போட்டு விடுங்க, போதும். கூடவே கொஞ்சம் வேப்ப புண்ணாக்கு போடுங்க. ஏன்னா நம்ம சின்ன வெங்காயம் வந்து மண்ணில் தானே வளரும். ஸோ வேரழுகல் நோயெல்லாம் எதுவும் வராமல் இருக்கிறதுக்காக கொஞ்சமாக வேப்பம் புண்ணாக்கு வந்து ஒரு ஸ்பூன் கலந்து போடுங்க. வாரத்துக்கு ஒரு முறை நீங்கள் வந்து லிக்விட் ஃபெர்டிலைசர் ஊற்றி விட்டாவே போதும். மீன் அமிலம் இருந்துச்சுன்னா ஊற்றி விடுங்க. இல்லை நீங்களே வீட்லேயே லிக்விட் ஃபெர்டிலைசர்ஸ் வந்து நீங்கள் தயாரித்து செடிங்களுக்கு கொடுக்குறீங்கன்னா அதையும் வாரத்துக்கு ஒரு முறை வந்து நீங்கள் கொடுத்து விடுங்க. இந்த சின்ன வெங்காயத்தில் வந்து பெருசாக நோய் எதுவும் வராது. அப்படியே வரதா இருந்தால் இந்த வெங்காயத்தாள் வந்து கருகிட்டே வரும். நீங்கள் வந்து உரம் வந்து நல்லா கொடுத்து பராமரிச்சிங்கன்னா அந்த வெங்காயத்தாள் கருகாமல் உங்களுக்கு வந்து வெங்காயம் வந்து நல்லா திரட்சியாகவே வரும். நான் வந்து இதிலேருந்து விதை எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் பூ வந்துச்சு, அதை அப்படியே வச்சுருக்கேன், எதுவும் கிள்ளி விடலை. நான் ஃபர்ஸ்ட் டைம் வந்து இந்த வெங்காய விதையை வந்து சேகரிக்க போகிறேன். அதை சேகரித்ததுக்கப்புறம் நான் உங்களுக்கு தனியாக வந்து வீடியோ போடுறேன். இப்போ வந்து வெங்காயம் வந்து நம்மளுக்கு மண்ணுக்கு மேலே வந்துச்சுல்ல, இந்த டைமில் என்ன பண்ணணும்னா நம்ம வந்து அந்த வெங்காயம் வந்து உள்ளே போகிற மாதிரி மண் கொஞ்சம் எதனா ஒரு உரம் கலந்து நீங்கள் வந்து அந்த வெங்காயம் மூடுற மாதிரி மண் வந்து ஃபில் பண்ணி விடணும். அப்போ தான் இன்னும் அந்த வெங்காயம் வந்து நல்லா பெருசாக வரும். இது நான் வச்சு ஒரு 6 மாதம் ஆயிடுச்சு. இப்போ வந்து அறுவடைக்கு வந்து தயாராக இருக்குது. அப்படியே அந்த விதையும் நான் சேகரிக்க போகிறேன். இப்போதைக்கு வந்து நான் வந்து நான் கலெக்ட் பண்ணல, அப்படியே வச்சுருக்கேன். இன்னும் அந்த பூ வந்து இன்னும் மலரலை. வெங்காயம் விதைக்கும் போது நீங்கள் வந்து அகலமான தொட்டியோ இல்லை க்ரோ பேக்கோ அதில் வச்சு வளர்த்துக்கோங்க. அப்போ தான் அது வெங்காயம் வந்து நிறைய கொத்தாக வந்து நம்மளுக்கு வந்து கொடுக்கும். இப்போ பாருங்கள், ஒரு 6 மாதம் ஆயிடுச்சு. நான் அந்த பூ இருக்கிற தாள்லாம் விட்டுட்டு மீதி வெங்காயம் மட்டும் நான் வந்து அறுவடை பண்ணுறேன்.
வெங்காயம் நல்லா கொஞ்சம் நல்லா பெருசாகவே நான் வந்திருக்கு. நான் எதிர்பார்க்கவே இல்லை. நான் சின்ன சின்னதாக தான் இருக்கும் அப்படின்ட்டு பார்த்தேன். நல்லாவே வந்திருக்கு. பாருங்கள், ஒரே தூளில் எத்தனை வெங்காயம் இருக்குது பாருங்கள். இது கொஞ்சம் எலசாவே இருக்குது, முட்டலை. அதையும் பிடுங்கிட்டேன், பரவாயில்ல இருக்கட்டும். இன்னும் கொஞ்சம் இருக்குது, பிடுங்கிக்கலாம். சின்ன வெங்காயம் வந்து நம்ம உடம்புக்கு வந்து ரொம்பவே நல்லது. ரத்த உற்பத்தி வந்து அதிகரிக்க செய்யும். நீங்கள் வந்து சின்ன வெங்காயம் வந்து அடிக்கடி உணவில் வந்து சேர்த்துக்கோங்க. இந்த பாருங்கள், நான் ஒரு 5-6 வெங்காயம் தான் வந்து ஊனி வச்சேன். இதுலேயே வந்து எனக்கு எவ்வளோ கிடச்சிருக்கு பாருங்கள் வெங்காயம். சின்ன வெங்காயம் ஒரு அரை கிலோவாவது இருக்கும்னு நினைக்கிறேன். நீங்களும் இந்த சின்ன வெங்காயத்தை வந்து உங்கள் மாடி தோட்டத்தில் ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லாவே வரும். அந்த பூ வந்து காமிக்கிறேன் இருங்க. இந்த பாருங்கள், இதுதான் வந்து அந்த வெங்காயப்பூ. இதிலேருந்து தான் விதை வரும். இன்னும் அந்த பூ வந்து காஞ்சி போகல. காஞ்சதுக்கப்புறம் தான் அந்த விதை வந்து எடுக்கணும். நான் அந்த விதை எடுக்கும்போது உங்களுக்கு வந்து தனியாக வீடியோ போடுறேன். அந்த வெங்காயப்பூ இருக்கிற தாள்லாம் வந்து நான் பிடுங்கல, அதுலேயும் இன்னும் வெங்காயம் இருக்கும். அதை நான் விதை சேகரிக்கும் போது அந்த வெங்காயத்தையும் நான் எடுத்து காமிக்கிறேன். பாருங்கள் எவ்வளோ வெங்காயம் கிடச்சிருக்கு. இதுதான் நான் இன்றைக்கி வெங்காயம் அறுவடை பண்ணது. அப்புறம் இந்த வீடியோ உங்களுக்கு வந்து பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். எதனா டவுட் அப்படின்னா எனக்கு வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் வீடியோஸ் நிறைய பார்க்கணும் அப்படின்னா என்னோடய சேனலை வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. என் மாடி தோட்டம் எப்படி இருக்குது அப்படின்ட்டு சொல்லுங்கள் மறக்காமல். Thank you.